ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் அன்னம் சமையல் தமிழ் சேனல். எளிமையான முறையில் மட்டன் உருந்தைக்குழம்பு எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பட்டனை ஆன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்ஸி எடுத்துக்கலாம். 2 கப்பு திருவண தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு கறிப்பட்டை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் 2 கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். இருக்கட்டும், அதை தனியாக ஒரு விழுதாக அரைச்சி வச்சுக்கலாம். நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் பல்சரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதையும் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் விழுதெல்லாம் அரைச்சி அதையும் கூட சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் காஞ்ச மிளகாய் தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாரிங்கம்மா, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்துட்டேன். அதையும் போட்டு நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் உருண்டை பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். பாருங்கம்மா, நான் தனித்தனியாக உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் 3.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு பயிர் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எல்லாம் வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மூடி கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கம்மா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுத்து. இப்போது நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஒரு கப்பு கரைச்சி ஊற்றிருக்கேன். அது கூட 1/2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 3 ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அதையும் நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் காஞ்ச மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அதையும் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம்.
ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி கொஞ்சம் கொதிக்க விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்குது. அது கூட 1/4 கப்பு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறேன். எதையுமே நான் போடலை தேங்காவில், தனி தேங்காய் தான். 1/4 கப்பு அரைச்சி ஊற்றிருக்கேன். அதுவும் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கட்டும். அது கூட இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருந்தோம்ல, அந்த உருண்டை எடுத்து குழம்புல தனித்தனியாக போடணும். ஒன்று மேலே ஒன்று போடக்கூடாது. அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும். பாருங்கம்மா, உருண்டை போட்டு கொதித்து வந்துடுது. எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வந்தாச்சு. ஒரு உருண்டை கூட உடையாமல் இருக்குது பாருங்கம்மா. அது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க விடலாம். மட்டன் உருண்டை குழம்பு ரெடியாக எடுத்து அதை நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதாம்மா, முடிஞ்சு.